இர்ஃபானுக்கு ஆப்பு ஆணா பெண்ணா? எங்கே போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்திருக்கிறான்னா, துபாயில் போய் தன்னுடைய மனைவிக்கு வயிற்றுக்குள்ளே இருக்கிறது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, கருவில் இருக்கக்கூடிய குழந்தைய ஆய்வு செஞ்சுட்டு வந்திருக்கிறான். துபாயில் சட்டப்படி பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. நம்ம ஊரில் சட்டப்படி பார்க்கவும் கூடாது, சொல்லவும் கூடாது. அப்படி பார்க்குறவனும் தொலைஞ்சான், செய்கிறவனும் தொலைஞ்சான், சொன்ன மருத்துவமனையும் தொலைஞ்சிரும். அதனால் இதை நம்ம ஊர்களில் செய்ய மாட்டாங்க. இதனால் பணம் இருக்கக்கூடிய பகுமானம் அவனுக்கு கோடி கோடியாக கொட்டுது இல்லை. யூடியூப் சேனலில் மாதம் லட்ச லட்சமாக கொட்டுது, வருஷத்துக்கு கோடி கோடியாக கொட்டுது. அந்த பணம் வர்ற பகுமானம். ஒரு காலத்தில் மொபைல் வாங்க காசு இல்லாமல் தெரிஞ்ச தெருப்பொறுக்கி பரதேசி நாய்க்கு இன்றைக்கு வந்து குப்பையை கொண்டு போய் கோபுரத்தில் வைக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய காசு வந்த உடனே, அந்த காசு வந்த உடனே அவனுக்கு பாருங்க, அவனுக்கு பகுமானமும் திமிரும் கொழுத்து போச்சு. இங்கேருந்து துபாயில் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்கான். ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு பொத்திக்கிட்டு இருக்க வேண்டியது தானே. அங்கேருந்து வந்தவன் எப்பவுமே இவனுங்க வந்து யூடியூப்பில் வாயை வாடகைக்கு தானே விட்டுருக்குறானுங்க. பணத்துக்காக எதுவும் பண்ணுவான். போன மாதம் 20-25 லட்சம் வந்திருக்கு. இந்த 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 தடவை மில்லியன் ட்ரில்லியன் வியூவர்ஸ் போச்சுன்னா மொத்தமாக அடிச்சிடலாம் காசை அப்படின்னு இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த தடவை பொண்டாட்டி அவருடைய மனைவி கூட அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் போட்டி இருக்கிற மாதிரி அப்படியே அதை உருவாக்கி ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, என்னமோ உலகத்தில் ஒன்று ஆண் குழந்தை பிறக்கும், இல்லைன்னா பெண் குழந்தை பிறக்கும், இது ரெண்டு தான் நடக்கும். இல்லை இதுக்கு அடுத்து வேறு எதுவும் பிறக்க போகுதா? ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ. இதில் வந்து இரவு பகல் வருதா? இரவு பகல் வர்றது மாதிரி ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இதுதான் நடக்கும். இதில் உலகத்தில் எதுவும் அதிசயமும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் இவனுங்களுக்கு காசு இருக்கிறதுனால, இப்போ இந்த காசு இருக்கிறதுனால அவங்கெல்லாம் பெரிய celebrities. They are very richest celebrities in the world. They are making money, earning money from the YouTube channels. இவன் எங்கேயோ ஒரு இந்தியன் பாஸ்போர்ட்டில் இந்தியாவில் தமிழகத்தில் இவன் இருக்கிறான். ஆனால் இவனுடைய நிலையை வந்து இவன் மறந்துடுறான். இவன் யாரு அப்படிங்கிற நிலையை இவன் மறந்துடுறான். இந்த நிலையை மறந்துட்டு துபாய்க்கு போய் துபாயினுடைய சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லுது? பணம் இருந்தா பல்லு இருக்கிறவன் பக்கோடா சாப்பிடலாம், தலை முடி இருக்கிறவன் தலை சீவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவன் என்ன பண்ணியிருக்கிறான், நேராக போய் குழந்தைய என்ன குழந்தைன்னு பார்த்துட்டு வந்து அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் காப்பியோட யூடியூப் சேனலில் அட்டாச் பண்ணுறான். பாருங்க, ஏய் உனக்கு என்ன குழந்தை வேணும், ஆண் குழந்தையா பெண் குழந்தை வேண்டுமா அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த பொண்ணு எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு சொல்லுது. இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இயல்பு. பெண்களுக்கு ஆணை பிடிக்கும், ஆணுக்கு பெண்ணை பிடிக்கும். இது நடக்கக்கூடிய விஷயம்தான். இதை உடனே இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு போட்டி. ஏன்னா அது ஒரு மில்லியன் ட்ரில்லியன் வியூவர்ஸ் போகணும்ல, அதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறான். ஆனால் இது சட்டப்படி குற்றம்ங்கிறது தெரிஞ்சிருந்தும் செஞ்சிருக்கிறான். ஏன் அப்படி செஞ்சான்னா, சட்டம் இருக்கட்டுங்க, இவனுங்களுக்கு என்னங்க. இவன் ஒரு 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 அம்மாவை அடித்து கொன்னான்.
இப்போ இவன் தேன்நிலவுக்கு போயிட்டு தஞ்சாவூருக்கு போயிட்டு வரும்போது காரை வேகமாக ஓட்டுறேன்னு சொல்லி அவங்க அம்மாவை அடித்து கொன்னான். ஒரு அம்மாவை அடித்து கொன்னான். அந்த அம்மாவை அடித்து கொண்டுட்டு என்ன பண்ணான்? கடைசியில் என்ன நடந்துச்சு? என் டிரைவர் ஓட்டி கொன்னான்னு சொல்லிட்டான். இவன் தான் ஓட்டி கொன்னாங்கிறதுக்கான ஆதாரங்கள் வரைக்கும் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன பண்ணாங்க? காவல்துறை யாருக்கு செயல்பட்டாங்க? காவல்துறை இவனுக்கு சாதகமாக செயல்பட்டாங்க. ஏன்னா because he is from celebrity. இவன் பிறக்கும் போதே செலிபிரிட்டியாக பிறந்தவன். When he was born from stomach, he was a celebrity. அந்த அளவுக்கு வந்து இவர் பெரிய இவனுக்கு ஒரு மொபைல் வாங்குறதுக்கு ஒரு வழி இல்லாமல் இருந்த நாய், அந்த நாய்க்கு, அந்த பரதேசிக்கு, அந்த எச்ச பயலுக்கு வாழ்க்கையில் அவனுக்கு குப்பை கோபுரத்துக்கு போன உடனே அந்த கோபுரத்தில் அந்த குப்பை இருந்துக்கிட்டு போடுற ஆட்டம் கொஞ்சம் ஆட்டம் இருக்காது. அப்படியே அந்த அந்த பெரிய அந்த கோபுரத்துக்கிட்ட இருக்கக்கூடிய கவசங்கள் இடையே மாட்டிக்கிட்டு அது சிரிக்கிற சிரிக்கும், பேசுகிற பேச்சும் நையாண்டியும் கொஞ்சம் இருக்காது. பணம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. இன்னொரு சூறாவளி காத்தடிச்சிச்சுன்னா அந்த குப்பை பறந்துடும், அந்த குப்பை பறந்து போயிடும். ஆனால் அந்த குப்பைக்கு தெரியாது. அதுபோல் இவனை நான் ஒரு 2-3 ஆண்டுகளாக தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறேன். இவன் ஒரு மிகப்பெரிய அயோக்கியன், இவன் திருடன், உலகமாக திருடன் இவன் அப்படின்னு. ஒரு சின்ன ஒரு கடையில் போய் ஒரு மாமி கடைக்கு போயிருக்கிறான். அந்த மாமி கடையில் இருக்கக்கூடிய வத்த குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கு 30,000 ரூபா வாங்கியிருக்கிறான். இது நான் சொல்கிறது ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ இன்றைக்கி அவனுடைய வளர்ச்சி வேற. மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடை, அந்த நகைக்கடை பெரிய டுபாக்கூர். அவன் என்ன பண்ணிட்டான், மொத்தமாக எல்லாட்டையும் வசூல் பண்ணிட்டு ஓட்டிட்டான். கடைசியில் பல கோடியை சீட்டிங் பண்ணிட்டான். இவனுக்கு ஒரு பல லட்சங்கள் கொடுத்தாங்கிறதுக்காக இவன் வாங்கிக்கிட்டு வாயை வாடகைக்கு விட்டுட்டு நகைக்கடை எப்படி இவன் நகைக்கடை தெரியுமா, இந்த மாதிரி நகையே இல்லைன்னு சொல்லி அந்த நகைக்கடைக்கு இவன் மார்க்கெட்டிங் பண்ணான், விளம்பரம் பண்ணான். இப்படி இவன் காசு எங்கெல்லாம் கொடுக்குறாங்களோ அங்கே இவன் விளம்பரம் பண்ணுவான். அப்போ காசு கொடுத்துட்டு அவன் எதுவும் பண்ணுவானோ? அப்போ காசை கொடுத்துட்டு இவன் வீட்டில் உள்ளவங்களாம் இப்படி இப்படி பேசுங்கன்னா பேசி விட்டுருவானோ அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருதா இல்லையா? அப்போ யூடியூப் சேனலில் காசு வருதுங்கிறதுக்காக நீ என்ன வேணுமானாலும் செய்கிற. இப்போ இது என்னுடைய நோக்கம். பெண் குழந்தைகள் ஒரு காலகட்டங்களில் கொல்லப்பட்டாங்க, பெண் குழந்தைகளை கொன்னாங்க. ஐயோ என்னால் வரதட்சணை கொடுக்க முடியல அப்படின்னு கொன்னாங்க. பெண் குழந்தைகளை கொன்று குவித்த காலங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் தான் இந்தியாவில் ஒரு கடுமையான சட்டத்தை உருவாக்குறாங்க. பெண் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை என்ன குழந்தைங்கன்னு பார்க்கக்கூடாது, பார்க்கவும் கூடாது, அதை அழிக்கவும் கூடாது. ஒரு பெண் குழந்தையை நீங்கள் கருவுக்குள் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை கொல்வதும் ஒன்று தான், 1000 குழந்தைகளை கொல்வதும் ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான். கருவை வந்து ஒரு காலமும் கலைப்பதை நானா என்னுடைய வாழ்க்கையில அனுமதிக்கவே மாட்டேன், ஒரு ரூபாயில அனுமதிக்க மாட்டேன். அவன் எவ்வளவு பெரிய என்னுடைய நண்பனாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் சரி, நாளைக்கு என்னுடைய மகனே இந்த வேலையை செஞ்சாலும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஏனென்றால் ஒரு காலமும் இது போன்ற விடயங்களை வந்து நாம் அனுமதிக்கவே கூடாது. இப்போ பெண் குழந்தையை வந்து என்ன குழந்தை அப்படிங்கிறத போய் துபாயில் பார்த்துருக்கிறவன் மூடிக்கிட்டு இருக்காம நம்ம ஊரில் வந்து அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டோட வச்சு அவனுடைய யூடியூப் சேனலில் அவன் என்ன பண்ணியிருக்கிறான், அதை பதிவு பண்ணியிருக்கிறான். ஆனா பெண்ணா தன்னுடைய மனைவிக்கு இவருக்கும் ஒரு விவாதம் நடக்கிற மாதிரியும் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை வர மாதிரியும் நடத்துகிறான். இப்போ இது சட்டத்தினுடைய இந்த சட்டத்திற்கு புறம்பானது, மாநில அரசினுடைய சட்டத்திட்டங்களுக்கு விதிமுறைகளுக்கு எதிரானது, மத்திய அரசினுடைய சட்டத்திட்ட விதிமுறைகளுக்கு எதிரானது, இந்திய நாட்டினுடைய சட்டத்திற்கு எதிரானது. இவனை வந்து குறைந்தது 3 ஆண்டுகள் வரைக்கும் உறுதியாக இறுதியாக சிறையில் அடைக்கணும். இதை செய்யலாம், 7 வருஷம் வரைக்கும் போடலாம், அதுலேயும் தப்பு இல்லை. இவனுடைய யூடியூப் சேனல் இது போன்ற சமூக விரோத கருத்துக்களை இன்றைக்கு மக்கள் இது போன்ற இளைய தலைமுறைகளிடம் விதைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை ஒட்டுமொத்தமா ஒழிக்கணும், அழிக்கணும்னா இவன் போன்றவர்களை யூடியூப் சேனல் நடத்தக்கூடாதுங்கிறது இந்த யூடியூப் சேனலை முடக்கணும். மொத்தமாக யூடியூப் சேனலை முடக்கணும். யூடியூப் சேனலை முடக்கி இவனால் இந்த சமூகத்திற்கு என்னங்க பயனு? இவன் வாங்கி பர்கர் சாப்பிட்றான். பர்கர் சாப்பிட்றதுல எவ்வளவு கேடு இருக்குது தெரியுமா? பீஸா சாப்பிட்றான், பீஸாவில் எவ்வளவு கேடு இருக்குது தெரியுமா? தமிழர்களினுடைய உணவு வகைகள் மட்டும்தான் ஓரளவு ஆரோக்கியமானது. மற்றபடி எல்லா உணவு வகைகளிலையும் பயன்படுத்தக்கூடிய வேதியியல் பொருட்கள் என்பது உடல் நலத்திற்கு தீங்கானது. இதை சொல்வதற்கு இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவனுக்கு என்ன அருகதை இருக்கு? இவன் வந்து உணவு பற்றி படிச்சிருக்கிறானா? இவன் பெரிய அறிவியலாளரா? இல்லை ஆராய்ச்சியாளரா? இல்லை விஞ்ஞானியா? யார் இவன்? எதற்கு இவன் இந்த கருத்தை சொல்றான்? நீங்க மருத்துவ குறிப்புகளை நீங்க போய் சொல்லுவீங்களா? ஹீலர் பாஸ்கர் மருத்துவ குறிப்புகள் சொன்னாருன்னு சொல்லி, இயற்கை மருத்துவத்தை சொன்னாருன்னு சொல்லி அவர் தூக்கி உள்ள வச்சிங்கல்ல. அப்போ சாப்பாடு மட்டும் எப்படி வேண்டுமானாலும் இருக்குன்னு சொல்லலாம். அப்ப சாப்பாட்டுக்கு உணவுதாயா மருந்து தமிழனுக்கு. இன்றைக்கு நீ உணவை மட்டும் சரியாக எடுத்துக்கொண்டால் அதுதான் உனக்கு மருந்து. இன்னைக்கு உனக்கு வந்து நீ பார்க்குற உனக்கு சுகர் இருக்கு, வந்துருச்சு, சுகரும் உனக்கு வந்துருச்சு, என்ன பண்ணுவ நீ? முதல்ல என்ன செய்வ? மருந்து மாத்திரையே தொடாத, உணவை நீ மருந்தாக மாற்று. உன்னுடைய உணவு பழக்க வழக்க முறையை நீ மாற்றினால் உடனடியாக 45 நாளைக்குள்ள உன்னுடைய சுகர் வந்து 400 இருக்கு, 500 இருக்குன்னா, இந்த நம்ம தமிழகத்தினுடைய கணக்குப்படி உன்னுடைய சுகரினுடைய பெர்ஃபெக்ட் ரேஷியோ என்ன ரேஷியோவை அதை கொண்டு வர முடியும் வெறும் 45 நாள்ல. வெறும் 45 நாள்ல உங்களுடைய சுகர் வந்து அளவுக்கு மீறி 500 600 இருந்தாலும் அதை வந்து 100 120 கொண்டு வர முடியும். இந்த 45 நாட்கள் மட்டும் நீ நடைப்பயணமும் காலையிலையும் மாலையிலையும் நடைப்பயணம் உணவை மட்டும் சரியாக எடுத்துக்கொண்டால் இதற்கு உடனடியாக மருந்து உணவு தான் மருந்து. இதை நான் ஒரு சமையல் கலை வல்லுநர் என்கின்ற ஒரு முறையிலையும் இதை நான் சொல்றேன்.
ஆனா இவன் என்ன பண்றான்? உணவை பத்தி பேசுறான். உணவை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? உணவை பற்றி அதில் இருக்கக்கூடிய சில விடயங்கள் இவனுக்கு என்ன தெரியும்? இவன் என்ன எதுவும் பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சு பட்டம் வாங்கியிருக்கிறானா? இவன் படிச்சு எதுவும் பட்டம் வாங்கியிருக்கிறானா? இல்லை இவன் படிச்சு எதுவும் இந்த நாட்டுக்கு எதுவும் சேவை பண்ணியிருக்கிறானா? இவன் சொல்லக்கூடிய உணவுகளில் வந்து எதுவும் பாரம்பரியம் இருக்கா? இல்லை உணவே மருந்து, இந்த உணவை சாப்பிடுங்க மருந்தா இருக்கும், இதை சாப்பிடுங்க மருந்தா இருக்கும், பிரண்டையை சாப்பிடுங்க, இல்லை பண்டைய காலங்களில் இருக்கக்கூடிய பாவக்காயை எடுத்து சாப்பிடுங்க, இதை இல்லை வெண்டைக்காயை சாப்பிடுங்க, இதெல்லாம் சாப்பிடுங்க பெரிய அறிவு வளரும், இதெல்லாம் சாப்பிடுங்க பெரிய மருந்து, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறானா? இல்லை, உங்களை கவருகின்ற வகையில நிறைய பொய்களையும் பொருட்டுகளையும் சொல்லி சொல்றான். இப்ப இதற்கும் விபச்சாரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குதுங்க? பொம்பளைங்களை வச்சு ஒருத்தன் திரை விமர்சனம், ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய பொம்பளை யார் யாரு கூட வச்சிருக்கிறா அப்படின்னு ஒருத்தன் பேசிக்கிட்டு தெரியுறான். அது ஒரு விபச்சாரம். இவன் உணவை வச்சு விபச்சார தொழில் பண்ணிட்டு இருக்கிறான், மற்றபடி வேற எதுவும் இல்லை. இப்போ இந்த தமிழர்களினுடைய இன்றைய வாழ்வியல் நடைமுறையை அழிப்பதற்காக, ஒழிப்பதற்காக தீவிரவாதமுடைய கருத்துக்களை இவன் சமூக வலைதளங்களில் பதிவு செய்கிறான். இந்த தீவிரவாத உடைய கருத்துக்கள் பெண் குழந்தைகளை அழிக்கணும். இப்போ இவனுடைய கருத்துப்படி என்ன, சாமானியன் என்ன பண்ணுவான்? வட்டிக்கு காசை வாங்கி நேராக துபாய்க்கு கிளம்பிடுவான். எல்லாரும் துபாய்க்கு போவான். துபாயில் போய் ஆனா பெண்ணான்னு பார்த்துட்டு அங்கேயே கழிச்சுட்டு வந்துடுவான். நடக்குமா நடக்காதா? இது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டர்ஸ்க்கு இது வந்து on arrival visa. Everyone's can travel, everyone's could be get the visa as soon as possible. Who are as an Indian passport holder, they can go to Dubai. யார் வேண்டுமானாலும் இதை செய்ய முடியும். அப்போ இவன் என்ன பண்றான்? இவன் எல்லாருக்கும் வழிகாட்டி விடுறான். அப்புறம் இவனே சொல்லுவான், தனிப்பட்ட முறையில் சொல்லுவான், நான் இந்த இடத்துல தான் போய் பார்த்துட்டு வந்தேன், நீங்கள் வேணா போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு. அப்போ என்ன ஆகும்? சட்டத்திற்கு புறம்பானது. ஒரு பெரிய ஜனத்தொகை இருக்கக்கூடிய 10 கோடி பேர் இருக்கிறாங்க. 10 கோடி பேர் இருக்கும்போது இவனை பல கோடி பேர் பார்க்குறாங்க. ஒருவேளை இவனை 4 கோடி பேர் பின்பற்றலாம். இப்போ 4 கோடி பேர் இவன் வந்து இவனுடைய வீடியோக்களை பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது இவனை பின்பற்றி போகும்போது இந்த கருத்துக்கள் என்னவாகும் என்றால், இந்த கருத்துக்கள் ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டத்திற்கு எதிராக புறம்பாக செயல்படுகின்ற ஒன்று. இப்போ இவனை வந்து ஃபாலோ பண்றதெல்லாம் யாரு ஃபாலோ பண்ணுவா அப்படின்னா இளைய தலைமுறைகள். இந்த இளைய தலைமுறைகள் இவனை வந்து ஃபாலோ பண்றவங்கெல்லாம் they are at least after 18ல இருந்து இந்த மேரேஜ் செய்யக்கூடிய இந்த ஒரு 28 வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு 70-80%னாலும் இந்த 28 வயசுல இருந்து 38 வயசுக்குள்ள இருக்கக்கூடியவர்களினுடைய பட்டியலும் இதுல அதிகமாகவே இருக்கும். எல்லாருமே இவனை பின்பற்றக்கூடியவர்கள் அனைவருமே இளைஞர்கள் தான்.
பெண்களும் பின்பற்றுறாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் என்ன பண்ணுவான், எல்லாரும் இன்னைக்கு எல்லாருமே ஆன்லைனில் இருக்கிறான். இப்போ இத்தனை பேர் இருக்கிறான், இன்னைக்கு இத்தனை பேர் இருக்கிறீங்க, இத்தனை பேர் பார்க்குறவங்கெல்லாம் யார்? உங்கள் பெரியம்மாவும் பெரியப்பாவுமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் சின்ன பசங்க, எல்லாரும் கையில் சேனலை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிறான், செல்லை வச்சு நோண்டிகிட்டு இருக்கிறான், எவனோ ஒருத்தன் பேசுகிறான், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. அப்படி இது எல்லாருக்கும் இந்த கருத்துக்கள் பரவி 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 அது என்னவாகும் என்றால், ஒரு பெரிய எல்லாரும் துபாயில் போயிட்டு வயிற்றுக்கள் என்ன குழந்தை இருக்குன்னு பார்த்துட்டு வேணாம்னா குழந்தைய முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. இந்த வேலையை இவன் செஞ்சிட்டு இருக்கிறான். இப்போ இவனை என்ன பண்ணணும்? இவனுக்கு ஏற்கனவே ஒரு அம்மாவை கார் ஏற்றி கொண்டு விட்டான். இவன் கல்யாணம் பண்ணிவிட்டு இவன் தேனிலவு கொண்டாடுறதுக்கு ஒரு குடும்பத்தையே வந்து ஒரு குடும்பத்தையே நடுத்தருவு கொண்டு வந்து ஒரு குடும்பத்தையே சுடுகாடாக மாற்றிட்டான். அதை என்ன பண்ணிட்டான், இவன் அந்த வாகனத்தை ஏற்றி கொன்று விட்டு அந்த கொலை பண்ணிவிட்டு இவன் அவனுடைய டிரைவர் மேலே பழியை போட்டு விட்டான். அந்த டிரைவர் மேலே பழியை போட்டு விட்டு நான் பண்ணவே இல்லைங்கன்னு சொல்லி ஏற்கனவே அவன் தான் அம்மா திமுக எம்பியா இருக்காங்களே கனிமொழி அம்மா, அந்த அம்மாவுக்கு இவன் தான் முட்டையில் சாஸ், டொமேட்டோ சாஸ் ஊற்றி கொடுத்து கவர் பண்ணி வச்சிருக்கிறானே. அந்த அம்மா எங்கேயோ தொடர்பு கொண்டு பேசி பிரச்சனைகளை சரி கட்டிட்டாங்க. சட்டத்தை இவனுங்க சட்டமாக மாற்றிட்டானுங்க. அவன் ஏற்கனவே செய்த அயோக்கியனங்களுக்கும் அது அட்டூழியத்திற்கும் திமுக உடந்தையாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரும் பேசிக்கிறாங்க. எல்லாரும் இதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த விடயத்துல இவனை யாருங்க இன்னைக்கு காப்பாற்ற போறது? அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நெப்போலியனா, நடிகர் நெப்போலியனா, இல்லை நெப்போலியனுடைய மாமா அமைச்சர் கே நேருவா, அல்லது திமுகவினுடைய எம்பியா இருக்கக்கூடிய அம்மா கனிமொழியா, யாரு காப்பாற்ற போறாங்க? எப்படி இவனை காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இவனை நீங்க கைது பண்ணாம, இவனை நீங்க காப்பாத்துனீங்கன்னா இந்த திமுக அரசின் மீது நான் வந்து வழக்கு தொடருவேன். வழக்கு மட்டும் நான் தொடர மாட்டேன். எனக்கு இங்கேருந்து சுவிட்சர்லாந்து ஒரு 8 மணி நேரம் தான் டிராவலு. ஒரு 8 மணி நேரம் டிராவல் பண்ணி ஐநா சபையில் போய் இந்த கருத்துக்களை நான் வெளியிடுவேன், ஆதாரத்தோடு வெளியிடுவேன். பாருங்க, எங்கள் ஊர்களில் பணம் இருக்கிறவன் என்ன வேணாலும் பண்ணலாங்க. சட்டத்திட்டம் பணம் வச்சிருக்கிறவனுக்கு தாங்க. அதுவும் இந்த யூடியூப்காரங்க வாயில என்ன சொன்னாலும் அதை வந்து நம்புதுங்க. அதனால உடனடியாக இந்த உலகத்துல நீங்க வந்து ஒரு இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் இது மாதிரியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி நான் இதை ஐநாவுக்கு கொண்டு போவேன். இதை முடியாதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இவன் சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை என்னால் 100% செய்ய முடியும். முதல்ல நான் யாருன்னு எல்லாருக்கும் தெரியுமா? சும்மா யூடியூப் சேனல் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறான் அப்படின்னா, பாஸ் இந்த யூடியூப் சேனலில் வருமானமே கிடையாது. வருமானமே இல்லாமல் யூடியூப் சேனலில் பேசிகிட்டு இருக்கிறேன். சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு கையில் காசு இருக்கிறவனெல்லாம் திமிர ஆட முடியும், இந்த இந்த சமூகத்தில் அநீதிகளுக்கு எதிராக செயல் முடியும் அப்படிங்கிறவன தோல் உரிக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன். நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தோல் உரிப்பேன் எவனாக இருந்தாலும். அதை பற்றிய கவலையும் அக்கறையும் எனக்கு இல்லை.
ஆகவே இதை திமுக அரசு அவனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தால் திமுக அரசை உரி உரி உரின்னு உரிக்கிறதுக்கு இது ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம். இங்கே சாமானியர்களினுடைய இன்னைக்கு சாமானியனுக்கு 4 பிள்ளை பிறந்திருக்குது. எங்க சித்தப்பாவுக்கு 4 பெண் குழந்தைகள். அப்ப எங்க சித்தப்பா வந்து 4 பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு போய் எரிச்சிட முடியுமா? எல்லா குழந்தைகளையும் கருவோட கருவாக வச்சு கொளுத்திட முடியுமா? அழிச்சிட முடியுமா? கொன்றுட முடியுமா? செஞ்சிட முடியுமா? செஞ்சிட்டா இதே போல ஒவ்வொருவனும் எனக்கு பெண் குழந்தை வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். எனக்கு 3 பொண்ணு இருக்கு, 4 பொண்ணு இருக்கு, என்னால் வரதட்சணை கொடுக்க முடியல, என்னால் கல்யாணம் பண்ண முடியும், என்னால் வந்து அந்த பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, அப்படி இப்படின்னு அப்படி இப்படின்னு வந்துருச்சுன்னா, அந்த ஒரு நிலை வந்து விட்டால் சமூகம் கெட்டு குட்டிச்சவரா போயிடும். சமூகம் என்னவாகும்? அழிந்து விடும். சமூகம் ஒளிந்து விடும். ஒரு சமூகத்தை அழிப்பதற்காக ஒழிப்பதற்காக இதை செய்யறானுங்க. ஒன்றும் இல்லை, சங்கர் தமிழன் அப்படின்னு ஒரு பையன் கத்தாரில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு வீட்டு வேலை செய்யக்கூடிய ஒருவன் தான். அவன் ஒரு சமூகத்தில் கர்ப்பிணி பெண்ணாக இருந்த அன்றைய காலங்களில் அந்த உஷா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை ஒரு காவல்துறை அதிகாரி உதஞ்சிட்டாருன்னு சொல்லி ஒரு ஆவேசமாக பேசி ஒரு காணொலி வெளியிட்டான். அந்த காணொலிக்காக தமிழக காவல்துறை அவனை கைது பண்ணி அவன் மீது குண்டாஸ் போட்டாங்க. குண்டாஸ் போட்டு அவன் ஒரு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு தான் வெளில வந்தான். சாதாரணமான ஒரு குடும்பத்தை சேர்ந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பையன் அப்படிங்கிறதுனால இது அவன் மீது குண்டாஸ் பாஞ்சிச்சு. அதே இன்னைக்கு இவன் ஆதாரத்தோடு ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து கொண்டு போய் போட்டிருக்கிறான். ஸ்கேன் ரிப்போர்ட்டை எடுத்து போட்டு இதில் அவன் என்ன கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறான்? இதில் அவனுக்கு பெண் குழந்தை அப்படிங்கிறத வெளியிட்டிருக்கிறான். இப்போ இவனுக்கு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இது ஒன்றும் பெரிய உலக அதிசயம் இல்லை. இது உலகத்தில் ஒரு ஆணு பிறக்கும், இல்லைன்னா பெண் குழந்தை பிறக்கும், வேற எதுவும் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இதை இவன் ஒரு பெரிய ஒரு இந்த உலகத்தில் இவனுக்கு மட்டும்தான் பொம்பளை புள்ள பிறக்குதுங்கிறது மாதிரி இதை ஒரு பெரிய ஒரு விடயமாக எடுத்துக்கொண்டு இவன் சமூக வலைதளங்களை சீரழிக்கின்ற வகையில செயல்பட்டதற்காக இவனை சிறையில் அடைப்பது மட்டுமல்ல, அவனுடைய யூடியூப் சேனலையும் இதோட முடக்கி, இந்த யூடியூப் சேனல்காரனுங்கள்லாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறான்னா, எனக்கு நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறான், என்னுடைய வீடியோஸை 10 லட்சம் பேர் 50 லட்சம் பேர் பார்க்குறான், அதனால எனக்கு தான் செல்வாக்கு அதிகம் அப்படின்னு இருக்கக்கூடிய விடயங்களுக்கு ஒட்டுமொத்தமாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த யூடியூப் சேனல் காரணங்கள்லாம் எவனெல்லாம் சட்டத்திற்கு புறம்பாக பேசுகிறான், அநீதிகளுக்கு எதிராக பேசுகிறான், தீவிரவாதமுடைய கருத்துக்களை கொண்டு வந்து திணிக்கிறான், இவனெல்லாம் கைது செய்யப்படணும். அவன் கைது செய்கிறது மட்டுமல்ல, அந்த யூடியூப் சேனல்கள் முடக்கப்படணும். இந்த சட்டத்தை உடனடியாக நம்ம மாடல் அரசு மாடலாக சீக்கிரம் கொண்டு வந்து இதை வந்து இயற்றி, இப்போ சவுக்கு சங்கரினுடைய தளம் முடக்கப்பட்டுச்சு, அவனுடைய யூடியூப் சேனல் முடக்கப்பட்டுச்சு, அவன் சிறையில் இருக்கிறான். அது மாதிரி இது போல இந்த தமிழ் சமூகத்திற்கு எதிராக எவனெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றானோ அவனெல்லாம் இந்த தமிழ் சமூகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய அனைவரும் அனைத்து யூடியூப் சேனலும் மூடணும். இதை இந்த அரசு கையில் எடுக்கணும். இதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். அது மட்டுமல்ல, இவன் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். இவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய அநியாயத்திற்கும் அட்டூழியத்திற்கும் கடவுள் இருக்கிறான் குமாரு. ரொம்ப காலம் நீ சுத்திக்கிட்டு தெரிஞ்ச வெளியில பீலா விட்டுக்கிட்டு அங்க இங்கேன்னு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், தமிழ்நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு போறேன், தமிழ்நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு போறேன் அப்படின்னு அரசியல்வாதிகளினுடைய கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு போய் இவன் வேற நாடுகளில் சேர்த்துக்கிட்டு இருக்கிறான். அது எந்தெந்த அரசியல்வாதின்னு எடமலைப்பட்டி ஆத்தாவுக்கு தெரியும். அரசியல்வாதிகளினுடைய பணங்களை எல்லாம் அமெரிக்கா அப்படி இப்படின்னு வெளிநாடுகளில் கொண்டு போய் யூரோப் கண்ட்ரி, அடுத்து லண்டனுக்கு போகிறதா ஒரு பெரிய ஒரு திட்டம் வச்சிருக்கிறான். அது ஒரு அவன் மட்டும் போகிறதில்ல, அவன் செல்லக்கூடிய விமானங்களில் நிறைய பேர் போவாங்க. இவனுடைய ஆளாகவே நிறைய 20 பேர் வரைக்கும் போகிறாங்கன்ற ஒரு தகவலும் எனக்கு கிடைச்சிச்சு. இது எந்த விதத்தில் உண்மை, எந்த விதத்தில் பொய்ன்னு தெரில. ஆனால் இவன் இங்கேருந்து காசுகளை கொண்டு போய் அமெரிக்காவில் ஒருத்தருக்கு ஆதரவாக செயல்படுறான். இது நிதர்சனமான உண்மை. இது உண்மை, இது நடக்குது. இவன் அமெரிக்காவுக்கு வரும்போது நான் அமெரிக்காவில் தான் இருந்தேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை நான் வந்ததுக்கு போனதுக்கப்புறம் இவன் போயிருப்பான்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஆனால் எனக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் ஒரு உண்மையான கருத்துக்களை என்கிட்ட சொன்னாங்க. ஆகவே இவன் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாஃபியா வேலையெல்லாம், இவன் இந்த சாப்பாட்டை வச்சு இவன் வளர்ந்துட்டான். சாப்பாடு எடுத்து திங்கிறத வச்சு இவன் வளர்ந்துட்டான். திங்கிறத வச்சு வளர்ந்த ஒரே ஆள் இவன் ஒருத்தன் தான். உலகத்திலேயே தின்னு வளர்ந்த ஒரே ஆள் இவன் தான். அதனால தான் அவனை பார்த்தா பன்னி மாதிரி இருக்கிறான், செனப்பன்னி மாதிரி. செனப்பன்னி மாதிரி இருந்து பன்னியோட பல குட்டிகளை போட்டு ஒரு சமூகத்திற்கு ஒருத்தனுக்கு உதவி செய்யும். ஒரு கம்யூனிட்டியை வளர்க்குறதுக்கு பன்னிகள் வந்து என்ன பண்ணும், பன்னி பண்ண வச்சு அவன் பொழைச்சிப்பான். ஆனால் இந்த பன்னியால் எந்த விதமான பயனும் இல்லை. இந்த பன்னியால் நாம் எல்லாம் அழியக்கூடிய ஒரு நிலை தான் வரும் போல. அதனால இவன் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இவன் கைது செய்யப்பட வேண்டும். இவனை இந்த அரசு கைது பண்ணுமா, கைது பண்ணாதா, செய்யுமா செய்யாதா அப்படிங்கிறத இந்த அரசு அவனுக்கு ஒரு நோட்டீஸை கொடுத்துருக்குது, ஒரு அறிக்கையை வெளியிட்டுருச்சு. அதை ஆய்வு செய்து உடனடியாக அரசு இவனை கைது பண்ணணும். இவனை கைது பண்ணி உடனடியாக சிறையில் அடைக்கணும். இது போன்ற தீவிரவாதமுடைய இருக்கக்கூடிய கருத்துக்களை இவன் வெளியில கொண்டு வந்ததுனால இவனுக்கு எவ்வளவு பெரிய கடுங்காவல் தண்டனை இருக்குதோ அவ்வளவு பெரிய கடுங்காவல் தண்டனையும் நீங்க விதிக்கணும். கணவனும் மனைவியும் கைது செய்யப்படணும். அதுதான் சட்டம். சட்டம் அதைத்தான் சொல்லுது. ஆனால் மனைவி, அந்த பெண்மணி பாவம், அந்த அம்மா, அந்த பெண்மணி பாவம், அவங்க வயிற்றுக்குள்ள ஒரு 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 கர்ப்பிணி பெண்ணாக இருக்கும்போது அந்த பெண்ணு எவ்வளவு பெரிய போராட்டத்தில் இருப்பாங்கன்றதை நான் உணர்வேன். எனக்கு நல்லாவே தெரியும்.
அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அந்த மனைவியை மட்டும் விட்டு, அவருடைய மனைவியை மட்டும் விட்டுட்டு இவனை கொண்டு போய் முதல்ல சிறையில் பிடிச்சி அடைச்சி போடுங்க சார். முதல்ல அந்த வேலையை செய்யுங்க சார். உங்ககிட்ட நான் ரொம்ப பணிவன்போடு உங்ககிட்ட நான் வேண்டி விரும்பி கனடாவிலிருந்து இந்த காணொலியை வெளியிடுறேன். அப்படி நீங்கள் இதை செய்யவில்லை என்றால், அவன் வெளியிட்ட ஆதாரங்கள் இருக்குது, அவன் வெளியிட்ட காணொலிகள் இருக்குது, அவன் போட்ட ஸ்கேன் ரிப்போர்ட் வரைக்கும் இருக்குது. இதை வைத்துக்கொண்டு உங்கள் நாட்டினுடைய இந்திய அரசியலினுடைய சட்டமைப்பை உலக நாடுகளை வச்சு கிளி கிளின்னு கிழிக்கலாம், எங்கே வேண்டுமானாலும் வச்சு செய்யலாம். இதை எடுத்துக்கொண்டு ஐநா சபையில் கொண்டு போய், ஐநாவில் கொண்டு போய் தூக்கி போடலாம். பாருங்க, இந்த நாட்டினுடைய சட்டத்திட்டம் எப்படி இருக்கு. இவனுங்க சட்டத்தை வந்து தனக்கு சாதகமாக எவனெல்லாம் செயல்படுறானோ, திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டான்னா அவனுக்கு இந்த அரசு அவனுக்கு வந்து ஆஸ்கார் அவார்டு கொடுக்குது, அவனுக்கு கோல்டு மெடல் போடுது. அதனால் உடனடியாக இதற்கு வந்து உலக கவனத்திற்கு கொண்டு செல்வதற்கு நான் நிச்சயம் செய்வேன். செய்வேனா இல்லையாங்கிறது சில பேர் இவன் உதார் விட்டுட்டு போகிறான், இவன் பேசிட்டு போவான் அப்படின்னு நினைக்கிறியா? நான் யாருங்கிறது என்னங்கிறது எந்த எவனுக்கும் தெரியாது. அது அவசியம் இல்லை. தனி ஒருவனுடைய வளர்ச்சி முக்கியம் இல்லைங்க. தனி ஒருவனுடைய வளர்ச்சி அது ஒரு அவசியமற்றது, ஒரு தேவையற்றது. அதே வேளையில் இந்த தனி ஒருவனுடைய முயற்சிகள் பல சாதனைகளை படைத்தது. நிச்சயமா இதை ஒரு பெரிய ஒரு விடயமாக என்னால் எடுக்க முடியும். ஆகவே அரசுக்கு நெருப்பு தமிழனுடைய ஒரு வேண்டுகோள், அரசை நான் ஒரு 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 வேண்டுகோளாக முன்வைக்கிறேன். தயவு செய்து உடனடியாக இர்ஃபானை கைது பண்ணி அவனை சிறையில் அடைக்கணும். சிறை அவனுக்கு உறுதியாக வேண்டும். இந்த உறுதி இது போன்ற யூடியூபர்கள் அநியாயம் செய்யக்கூடிய, சட்டத்திற்கு புறம்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து யூடியூபர்களுக்கும் இனி வரும் காலங்களில் யூடியூப் சேனலையும் முடக்கி அவனுங்களை சிறையிலையும் அடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான சட்டத்திட்ட விதிமுறைகளை கையில் எடுத்தால் சமூகம் திருந்தும். இந்த யூடியூப் சேனலில் இவன் கேமரா முன்னாடி பேசுகிறதெல்லாம் உலகத்தில் இதுதான் உண்மை அப்படின்னு இவங்களை தவிர இவங்க தான் பெரிய விஞ்ஞானிகள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய, பின்பற்றக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, தவறுகள் செய்யக்கூடிய எவரையும் நீங்கள் தண்டிக்க வேண்டும். இப்போ என்னை கூட பல மொழிகளில் திட்டிகிட்டு இருக்கிறான். இப்போ எந்தெந்த மொழிகளில் திட்டுறானே தெரியல. பல மொழிகளில் திட்டுறான். இந்தியில வந்து திட்டிட்டு போகிறான், மலையாளத்தில் வந்து திட்டிட்டு போகிறான், கன்னடத்தில் வந்து திட்டிட்டு போகிறான், தெலுங்குல வந்து திட்டிட்டு போகிறான், ஏதேதோ மொழிகளில் வந்து திட்டிட்டு போகிறான். இப்படி அவனெல்லாம் அந்தந்த ஊர்களில் நான் என்ன அயோக்கியத்தனம் பண்ணேன்னு எனக்கு தெரியல. ஆகவே தனி ஒரு விடயங்கள், இப்போ தனியாக இருக்கக்கூடிய என்ன போய் எத்தனை பேர் திட்டுறீங்க? நான் ஒரு சமூகத்துக்கு என்ன தீங்கு விளைவிச்சிருக்கிறேன்? என்னால் யாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா? ஆனால் இவன் போன்ற அயோக்கியர்களால் காசுகளை வாங்கிக்கிட்டு அதற்கேற்றாது போல பேசும்போது பொதுமக்களினுடைய வாழ்க்கை நடுத்தருவுக்கு வந்திருக்கு. திராவிட மாடல் அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கனடாவிலிருந்து ஒரு வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.